வீட்டில் தீபமேற்றி வழிபடுவது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. ஏனெனில் தீபமேற்றாமல் எந்த விதமான வழிபாடும் நிறைவேறாது. தீபமேற்றினால் வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகள் வெளியேறும் என்பது நம்பிக்கை. தீபமேற்றினால் லட்சுமி தேவி வீட்டுக்குள் வருவார் என்பது நம்பிக்கை. வாஸ்து பரிகாரம் வீட்டை செல்வ செழிப்புடன் வைத்திருக்க உதவுகிறது. வாஸ்து தோஷம் இல்லை என்றால் குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகளிலிருந்து எளிதாக விடுபடலாம். வீட்டில் உள்ள பிரச்சனைகளிலிருந்து விடுபட தினமும் வீட்டின் நுழைவாயிலில் விளக்கு வைக்குமாறு பெரியோர்கள் கூறுவார்கள். தீபம் வைப்பதற்கான நேரம், முறை ஆகியவற்றை பற்றி தெரிந்து கொள்ளலாம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி மாலையில் தீபம் ஏற்றுவது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. ஏனெனில் அந்தி வேளையில் வீட்டு வாசலில் தீபம் ஏற்றினால் அன்னை லட்சுமி தேவி வருகிறாள். இது தவிர வீட்டுக்குள் ஏதாவது எதிர்மறை ஆற்றல் இருந்தால் அதன் சக்தி முழுமையாக குறையும் என நம்பப்படுகிறது. வீட்டின் பிரதான வாசலில் தீபம் ஏற்றி வைப்பதன் மூலம் ராகுவின் தோஷங்களும் தீரும். கிரக தோஷத்தை போக்க ஏதேனும் கோவில் அல்லது துளசிக்கு அருகில் தீபமேற்றி வைக்கலாம். இவ்வாறு செய்வதன் மூலம் மற்ற பலன்களும் கிடைக்கும். வீட்டு வாசலில் தீபம் ஏற்றினால் தடைப்பட்ட காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இதை செய்வதன் மூலம் லட்சுமி தாய் உங்கள் வீட்டிற்கு வருவார். இதனால் வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் அதிகரிக்கும். லட்சுமி தேவியின் வருகையின் அடையாளமாக கருதப்படும் தீபத்தை ஏற்றும் போது சிலவற்றை பின்பற்ற வேண்டும். நீங்கள் வெளியே வரும்போது விளக்கு வலது பக்கம் இருக்கும் வகையில் விளக்கை ஏற்ற வேண்டும். தீபத்தின் ஒளி வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி இருக்க வேண்டும். மேற்கு திசையில் தீபம் ஏற்ற வேண்டாம். மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரையிலான நேரம் தீபம் வைக்க சிறப்பானதாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் தீபமேற்றி வைப்பதன் மூலம் ஒருவருக்கு வாழ்வில் நன்மைகள் மட்டுமே நடக்கும். அதேபோல் வீட்டில் உள்ள பொருட்கள் முழுவதுமாக தீர்ந்து விடுவதற்கு முன்பாகவே மறுபடியும் அவற்றை வாங்கி நிறைத்து வைக்க வேண்டும். வீட்டின் சமையல் அறையில் எப்பொழுதும் அன்னபூரணியின் வாசம் நிறைந்திருக்க அரிசி பாத்திரத்தில் அரிசியை முழுவதுமாக துடைத்து எடுக்கக்கூடாது. வீட்டில் எப்பொழுதும் அரிசி காலியாகி விடுகிறது என்றால் அப்போது அன்னபூரணியும் நமது வீட்டை விட்டு வெளியில் சென்று விடுவார். எனவே அரிசி தீரப்போகிறது என்று தெரியும் பொழுதே அரிசி புதியதாக வாங்கி நிறுத்தி வைக்க வேண்டும். தெய்வங்கள் இரவில்தான் நம் வீட்டை தேடி வருகிறார்கள். அப்படி சமையல் அறைக்கு வருகின்ற அன்னபூரணி தேவி வீட்டில் உள்ள பொருட்களை ஆராய்ந்து பார்த்து அவற்றின் அளவு எப்படி இருக்கிறது, சமையல் அறையை எப்படி சுத்தமாக வைத்திருக்கிறோம் என்பதை பொறுத்தே நம் வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்ய ஆரம்பிக்கிறார்கள். இப்படி நேரடியாக சமையலறைக்குள் வரும் அன்னபூரணியை வரவேற்கும் வகையில் ஒரு டம்ளரில் எப்பொழுதும் தண்ணீர் வைத்திருக்க வேண்டும். நமது வீட்டில் சமைப்பதற்காகவும் குடிப்பதற்காகவும் தண்ணீர் வைத்திருப்போம். ஆனால் அவற்றையெல்லாம் மூடி போட்டு மூடி வைத்திருப்போம். அப்படி மூடி போட்டு வைத்திருந்தால் வருகின்ற தெய்வங்கள் அந்த தண்ணீரை பருக முடியாது. அதனால் தெய்வத்தை வரவேற்கும் வகையில் அவர்கள் இளைப்பாறுவதற்காக ஒரு டம்ளர் தண்ணீரை எப்பொழுதும் சமையல் அறையில் வைத்துவிட்டு அதன் பிறகு உறங்க செல்ல வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் அன்னபூரணி நிரந்தரமாக நமது வீட்டில் நித்திய வாசம் செய்கின்றார். அவ்வாறு அன்னபூரணி இருக்கின்ற வீட்டில் மகாலட்சுமி தேவியாரும் அவர் பின்னாலே வந்து விடுவார். இப்படி இரு தெய்வங்களும் நமது வீட்டில் நிறைந்துவிட்டால் பண கஷ்டம், தானிய கஷ்டம் இவை எப்பொழுதும் நமது வீட்டில் நெருங்க முடியாது.